சிவம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட தர்மத்தோப்பு கிராமத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு மாபெரும் முதலாம் ஆண்டு கன்றுவிடும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் சிவம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட தர்மத்தோப்பு கிராமத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முதலாம் ஆண்டு கன்று விடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர், முன்னாள் சட்டத்துறை அமைச்சருமான கே பி முனுசாமி எம்எல்ஏ கலந்து கொண்டு கன்று விடும் திருவிழாவை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார் எம்எல்ஏ, ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினரும் கழக பொதுக்குழு உறுப்பினருமான டி எம் தமிழ்ச்செல்வம் மற்றும் விழா குழுவினருக்கு கட்சி பிரமுகர்களுக்கும் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வம் எம்எல்ஏ சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சாகுல் அமிது, மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் சக்கரவர்த்தி, தேவரசன், வேடி, வேங்கன், சிகனல் சிகனல் ஆறுமுகம், மத்தூர் முன்னாள் பியாரேஜான், ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் மனோகரன், கவுன்சிலர் சாந்தி திருப்பதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கன்றுகள் போட்டியில் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. பொதுமக்கள், ரசிகர்களும் கண்டு ரசித்தனர். இதில் வெற்றி பெற்ற கன்றுகளுக்கு முதல் பரிசு ஐம்பதாயிரம் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் தமிழ்ச்செல்வன் வழங்கினார். இரண்டாம் பரிசு முப்பத்தி ஐந்தாயிரம் பழனி அம்மாள் மனோகரன், ஊராட்சி மன்ற தலைவர் சிவம்பட்டி ஆகியோர் பரிசுகள் வழங்கினர். சக்கரவர்த்தி, தேவரசன், வேடியப்பன், வேங்கன் ஆகியோர் வழங்கினர்.
சிறப்பு அஞ்சு செகண்ட் முப்பத்தோரு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட் ஆறு. சூர்யா ஜாக் சாரோ ஜாக் சாரோ சென்றேன். அஞ்சு செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட் அஞ்சு செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட்.
அதே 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 தெருவுதான், அதே வந்தது.
கணக்கு போ. அடுத்த நம்பர் என்ன? அடுத்த நம்பர் கொண்டாடுறது என் வாயிலாக தான் வருது. இந்த மாடு மேல உட்காந்துக்கிறோம். ஒன்பது செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட். எட்டு சத்தியபுரம் அன்பு சாமராஜ்யம் அஞ்சு செகண்ட் ஐம்பது பாயிண்ட் அஞ்சு செகண்ட் ஐம்பது ரைட்ல ஆறே ஒரு சின்ன கண்டு ஆறு புள்ளி ஜீரோ ஏழு பாயிண்ட். நாலு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட் நாலு செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட். போங்க போங்க. சிங்கிள்.
அஞ்சு இருபத்தோரு பாயிண்ட் அஞ்சு
இல்லை, அதுலேயே தெரியுது பாயிண்ட். யோ.
அஞ்சு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் அஞ்சு முப்பத்தி.